செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பியரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM டிவினர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி அன்று, அதாவது திருக்கணிதப்படி நடக்கின்ற சனிப்பெயர்ச்சி இருபத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு சனிப்பெயர்ச்சி ஆரம்பிக்கிறது. இந்த சனிப்பெயர்ச்சியின் போது சனிப்பெயர்ச்சியுடன் ஆறு கிரக சேர்க்கை நடைபெற இருக்கிறது. இந்த ஆறு கிரக சேர்க்கை இப்பொழுது மீனராசிலே நடக்க இருக்கிறது. ஏற்கனவே ஆறு கிரக சேர்க்கை தனுசுலே இருக்கும் போது சுனாமி வந்தது. மேலும் அந்த நேரத்தில் கோவிட் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் வந்தது. அதன் பிறகு மகர ராசிலே அதே ஆறு கிரக சேர்க்கை மறுபடியும் வந்த போது இரண்டாவது அலையாக கோவிட் வந்தது. இந்த கோவிட் வருவதற்கு முன்பாக கோவிட் என்றால் என்னவென்று தெரியாது. பொதுவாக என்னுடைய பதிவில் பழைய பதிவை நீங்க பார்த்தால் உங்களுக்கு தெரியும். மக்கள் கூடும் இடங்களுக்கு ஆபத்து, தேவாலயங்களுக்கு ஆபத்து என்றெல்லாம் கூறினோம். அதன்படி மக்கள் கூடும் இடங்களுக்கு கோவிட் என்ற நோய் வந்து ஆபத்தை ஏற்படுத்தியது. உலகில் உள்ள எல்லா கோயில்களிலும் மூடிவிட்டார்கள். அதை போலவே இரண்டாவது அலையிலே இந்த ஆறு கிரக சேர்க்கை வரும்போது மறுபடியும் இரண்டாவது அலையாக கோவிட் வந்தது. இப்பொழுது ஆறு கிரக சேர்க்கை மீனராசிலே வர இருக்கிறது. அந்த மீனராசிலே சனி பெயர்ச்சியுடன் கூடிய ஆறு கிரக சேர்க்கை, அதே சமயத்திலே சூரிய கிரகணத்துடன் வருகின்ற ஆறு கிரக சேர்க்கை. இந்த சூரிய கிரகணம் என்பது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் இரண்டு மணி இருபது நிமிடத்திலிருந்து மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம் வரை அந்த சூரிய கிரகணம் வருகிறது. இந்த சூரிய கிரகணம் நல்ல வேளையாக இந்தியாவில் தெரியாது. அது தெரியக்கூடிய நாடுகள் என்றால் ஐரோப்பாவிலே தெரியும். அதன் பிறகு வடக்கு ஆசியாவிலே தெரியும், ஆசியாவின் வடக்கு பகுதியிலே தெரியும். அதன் பிறகு வடக்கு மேற்கு ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, மேற்கு அமெரி ஆப்பிரிக்காவிலே தெரியும். வட அமெரிக்காவிலே இந்த கிரகணம் தெரியும். தென் அமெரிக்காவின் வட பகுதியிலே இந்த கிரகணம் தெரியும். மேலும் அட்லாண்டிக், ஆர்டிக் பிரதேசங்களில் இந்த கிரகணம் தெரியும். இந்த கிரகணங்கள் எங்கெங்கெல்லாம் தெரிகிறதோ அந்த இடங்கள் எல்லாம் சிறிது சேதத்திற்கு உள்ளாகும் என்று இருக்கிறது. நல்ல வேளையாக இந்தியாவிலே இந்த கிரகணம் தெரியாதனால் இந்தியாவிலே பெரிய சேதங்கள் இருக்காது. ஆனால் நான் ஏற்கனவே கூறிய ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் தென் அமெரிக்காவின் வடக்கு பகுதி, ஆப்பிரிக்காவின் வடக்கு மேற்கு பகுதிகள், அட்லாண்டிக், ஆர்டிக் பிரதேசங்களில் இந்த பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கும். மேலும் இந்த ஆறு கிரக சேர்க்கை என்பது தனுசு ஏற்கனவே தனுசுலே சேரும் போது ரெண்டாயிரத்தி இருபதுல தனுசுலே சேரும் போது அந்த நேரத்தில் கோவிட் என்ற நோய் வந்தது. மேலும் அது தனுசு என்பது குருவுடைய வீடு, அது தேவாலயங்களுடைய வீடு. ஆகவே தேவாலயங்களுக்கு ஆபத்து என்று இருந்தது. மகரத்தில் வரும்போது மீண்டும் அது ஜலராசியாக இருப்பதனால் ஜலம் மூலமாக, அதாவது தும்மல், இருமல் போன்றவற்றின் மூலமாக இரண்டாவது முறை கோவிட் வந்தது. இப்பொழுது அதிஜல ராசி என்று சொல்லக்கூடிய மீன ராசியிலே இந்த ஆறு கிரக சேர்க்கை நடைபெற இருக்கிறது. இந்த ஆறு கிரக சேர்க்கை மீன ராசியிலே நடைபெற இருப்பதனால் அந்த மீன ராசி என்பது பொதுவாக வடக்கு பகுதி, வடகிழக்கு பகுதியை திரு குறிக்கும். ஆக உலகின் வடக்கு பகுதியிலும் வடகிழக்கு பகுதியிலும், அதாவது வடகிழக்கில் இருக்கின்ற அந்த பிரதேசங்களுடைய பனிப்பாறைகள் உருகும். அதாவது வடதுருவ பகுதி என்று வைத்துக் கொள்ளலாம். வடதுருவ பகுதியில் இருக்கின்ற பனிப்பாறைகள் உருகும். அந்த பனிப்பாறையிலிருந்து புதிய வைரஸ் உருவாகி அது மக்களை அச்சுறுத்தும். மேலும் மீனராசி என்பது கடல் சார்ந்த பிரதேசமாக இருப்பதனால், மேலும் செவ்வாய் மீனராசிக்கு நான்காம் இடத்திலே சஞ்சாரம் செய்வதனால் இந்த காலகட்டத்திலே, அதாவது ஆறு கிரக சேர்க்கை முடிந்து மே மாதத்திற்குள் கடல் பகுதியிலே பூகம்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலமாக சுனாமி அலைகள் பெருக்கெடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதெல்லாம் வடக்கு பகுதி, வடகிழக்கு பகுதிகள் தான் நடைபெறுமே தவிர இந்தியாவில் பெரிதாக பாதிப்பு இருக்காது. மேலும் இந்த மீனராசி என்பது உபயராசி. மீனராசி அதிஜல ராசி, உபயராசி. ஆகவே உபயராசி என்றால் இடப்பெயர்ச்சி என்று பொருள். ஆகவே மக்கள் ஒரு ஊரிலிருந்து வேறு ஊருக்கு, ஒரு நாட்டிலிருந்து வேறு நாடுகளுக்கு இடப்பெயர்ச்சி மிக மிக அதிகமாக நடக்கும். அதாவது வெளிநாடு போக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கலாம், வெளிநாட்டிலிருந்து வெளியே வருவார்கள், இங்கிருந்து வெளிநாட்டுகளுக்கு போவார்கள், வெளிநாட்டு இந்தியாவில் வருவார்கள். இப்படி இடப்பெயர்ச்சிகள் மிக அதிகமாக நடக்கும். இது ஜீவராசி. மீனராசி என்பது ஜீவராசி. ஜீவராசியாக இருப்பதனாலும் இரட்டை ராசியாக இருப்பதனாலும் இந்த மீனராசியிலே சனி போன்ற ஆறு கிரகங்கள் சேர்க்கை நடைபெறுவதாக இருப்பதனால் இந்த காலகட்டத்திலே, அதாவது இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் அடுத்த குரு பெயர்ச்சிக்குள், அதாவது மே மாதம் பதினான்காம் தேதிக்குள் நிறைய பேருக்கு ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படும். அந்த ஆரோக்கிய குறைவு என்பது காலபுருஷ தத்துவத்திற்கு பனிரெண்டாம் இடமாக இருப்பதனால் பனிரெண்டாம் இடம் என்பது இரு பாதங்களை குறிக்கும். ஆகவே பாதங்களில் வீக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முக்கியமாக யாருக்கெல்லாம் ஏற்கனவே கிட்னினால் அவதிப்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் பாதங்களில் வீக்கம் ஏற்பட்டு கிட்னில பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக வீக்கத்தினால் வரக்கூடிய நோய்கள். மேலும் இந்த ஜலராசியான பன்னிரெண்டாம் இடம் என்பது பிராமணர்களுடைய அந்த ராசி இருக்கு. ஆகவே பிராமணர்களுக்கு பீடை ஏற்படும், அதாவது பிராமணர்களுக்கு பிரச்சனைகள் நிறைய ஏற்படும் என்று இருக்கிறது. மேலும் இந்த மீனராசி என்பது கோசல நாட்டை குறிக்கும். ஆகவே கோசல நாடு என்பது தற்போது அயோத்தியா இருக்கின்ற இடம். அந்த அயோத்தியா சுற்றுப்பகுதியில் இருப்பவர்களுக்கு ஆரோக்கிய குறைவுகள், மேலும் அயோத்தியா சுற்றியும் இருக்கின்ற பிரதேசங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் வடக்கு வடகிழக்கு பகுதி, அதாவது இந்தியாவின் வடக்கு பகுதி, வடகிழக்கு என்று சொல்லக்கூடிய அஸ்ஸாம் போன்ற இடங்கள், மணிப்பூர், அஸ்ஸாம் போன்ற இடங்கள், வடக்கு பகுதி போன்றவற்றுகளெல்லாம் பூகம்பங்கள் ஏற்படுவது, மேலும் இந்த பெயர்ச்சியின் மூலமாக நிலச்சரிவுகள் ஏற்படுவது போன்ற காரியங்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நிலச்சரிவு அதிகமாக ஏற்பட இருக்க வாய்ப்புள்ள இடங்களிலே செல்லும் போது ஜாக்கிரதையாக செல்வது மிகவும் சிறப்பானது. மேலும் பனிப்பாறைகள் உருகும் என்று ஏற்கனவே கூறியிருந்தேன். அதன் மூலமாக கடல் மட்டம் உயர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த ஆறு கிரக பெயர்ச்சி என்பது கிரகணத்தின் போது நிகழ்கிறது. இதே ஆறு கிரக பெயர்ச்சி என்பது தனுசுலே கிரகணத்தின் போதுதான் நிகழ்ந்தது. அப்பொழுது ஒரு தனியார் தொலைச்ச தொலைக்காட்சியிலே நான் பேட்டி அளிக்கும் போது இந்த மாதிரியாக, அதாவது மக்கள் கூடுமிடங்களுக்கு ஆபத்து என்று கூறியிருந்தேன். அப்பொழுது அதை நடத்துபவர் என்னிடம் கூறியது என்னவென்றால், அந்த தொலைக்காட்சியிலே கூறினார், நீங்கள் சொல்வதெல்லாம் பார்த்து மக்கள் வெளியே வரவே பயப்படுகிறார்கள் என்று கூறினார். ஆனால் அது நிகழ்ந்து சில வா சில வாரங்களிலேயே கோவிட் என்ற நோய் வந்து யாருமே வெளியில் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதை போல ஒரு சூழ்நிலை இப்பொழுது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முக்கியமாக பொருளாதாரத்தில் மிக மிக பிரச்சனைகள் நடைபெற இருக்கிறது. ஏனென்றால் அந்த வீட்டுக்கு அதிபதி குரு. குரு என்பது பணத்திற்கும் தங்கத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் அடிப்படை காரணம். இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் வரக்கூடிய பிரச்சனையை ஏற்பட்டு அந்த பிரச்சனையை மையமாக வைத்தே திடீரென்று தங்க வெள்ளி விலைகள் ஏறும். அதே பிரச்சனையை வைத்தே தங்க விலைகளும் இறங்கும். அதாவது அந்த யூக வியாபாரம் செய்பவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை வைத்து அவர்கள் ஏற்றுவார்கள், அந்த பிரச்சனையை வைத்து இறக்குவார்கள். இதைத்தான் இப்போ ஒவ்வொரு வருடம் நடைபெற இருக்கிறது. கடந்த ஆறு கிரக சேர்க்கையின் போது ஆறு கிரக சேர்க்கையின் போது உலகத்துக்கு பேரழிவு ஏற்படுகிறது என்று சொல்லி தங்க வெள்ளி விலைகள் திடீரென்று குறைத்தார்கள். அதன்படி அதே காரணத்தை சொல்லி மறுபடியும் அதே ஏற்றினார்கள். ஆக யூக வர்த்தகம் செய்பவர்களுக்கு அவர்கள் வர்த்தகம் தான் பிரதானமே தவிர மற்ற ஒன்றுமே கிடையாது. ஆக யூக வர்த்தகத்தில் ஈடுபட்டவர்கள் நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. மேலும் ஷேர் மார்க்கெட் என்ன ஆகும் என்று நிறைய பேர் கேட்டிருக்கிறார்கள். ஷேர் மார்க்கெட் என்பது மே மாதம் நடுப்பகுதி வரை, அதாவது மே பதினைந்து வரை அவ்வளவாக ஏறாது. ஏறினாலும் சிறிது இறங்கி ஏறி இப்படித்தான் இருக்கும். ஆனால் மே மாதம் இருபது தேதிக்கு பிறகு ஷேர் மார்க்கெட் ஏற ஆரம்பித்தால் நிச்சயமாக ஷேர்களை அந்த சமயத்தில் விட்டுவிடக்கூடாது. ஏற ஆரம்பித்தால் பிப்ரவரி மார்ச் வரை ஏறிக்கொண்டே இருக்கும். ஆக பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டவர்கள், கடந்த காலங்களில் நஷ்டம் அடைந்தவர்கள் மீண்டும் அவர்கள் லாபம் சம்பாதிப்பதற்கான வழிகள் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டவர்கள் அதற்கான வழிமுறைகள் அவர்களுக்கு இருக்கிறது. அவர்களுக்கானது நிச்சயமாக நன்மைகளை ஏற்படுத்திட்டு அந்த நன்மைகள் என்பது மே மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஏற ஆரம்பித்தால் படிப்படியாக படிப்படியாக உயர்ந்து பழைய நிலைமைக்கு விட சிறிது அதிகமாகவே அடுத்த வருடம் வருகின்ற, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மார்ச் ஏப்ரலில் நிச்சயமாக நல்ல உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். யாரெல்லாம் மே மாதம் ஷேர் மார்க்கெட்டில் பங்குகளை வாங்கி அடுத்த மார்ச் ஏப்ரலில் விற்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உறுதி. ஆக ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டவர்களுக்கு இந்த ஆறு கிரக சேர்க்கை என்பது எதிர்காலம் சிறப்பாகவே அமைந்திருக்கிறது. மேலும் இந்த கிரக பயிற்சியின் மூலம் ஆறு கிரக சேர்க்கையின் மூலமாக போர் முஸ்தீபுகள் திடீரென்று ஏற்படும், திடீரென்று குறையும், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உருவாகும். முக்கியமாக அழிவுகள், மனித உயிர்களுக்கான அழிவுகள் சிறிது இருக்கிறது. ஆனால் எதுவுமே தமிழ் இந்தியாவிலே பெரிதாக இல்லை என்றால் உலகின் வடக்கு வடகிழக்கு பகுதி என்பது இந்தியா கிடையாது. இந்தியா என்பது தென்பகுதியிலே இருக்கிறது, உலகின் தென்பகுதியிலே இருக்கிறது. ஆகவே இந்தியாவுக்கு பேரழிவு என்பது கிடையாது. ஆனால் உலகின் வடக்கு வடகிழக்கு பகுதிகள் தான் பேரழிவுகள் காத்திருக்கிறது. ஆகவே ஐரோப்பா, அமெரிக்காவின் சில பகுதிகள், ஆப்பிரிக்காவின் சில பகுதிகள் ஆகியவற்றில் தான் பிரச்சனைகள் இருக்கிறது. இந்தியாவுக்கு பெரிதாக இருக்காது. அங்கே இருக்கின்ற பிரச்சனை காரணமாக சில பிரச்சனைகள் நம்முடைய இந்தியாவுக்கு வரலாம். ஆனால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. அடுத்து இந்த ஆறு கிரக சேர்க்கை என்பது கிரகணத்துடன் நடைபெறுகிறது. அந்த கிரகணம் என்பது உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நடைபெறுகிறது. ஆகவே உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே இருப்பவர்கள், அதற்கு முன்பாக வருகின்ற பூரட்டாதி, அதன் பிறகு ரேவதி, அதாவது பொதுவாக மீனராசியிலே இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு இது எட்டாம் இடத்திலே ஆறு கிரக சேர்க்கை இருக்கிறது. ஆகவே சிம்ம ராசியிலே பிறந்தவர்களும் எச்சரிக்கையாக இருக்கும். ஆக இந்த ஆறு கிரக சேர்க்கை மிக அதிகமான தோஷத்தை யாருக்கு கொடுக்கும் என்றால் மீன ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் மட்டுமே. மற்றவர்களுக்கு பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. ஒவ்வொரு ராசிக்காக எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மேஷ ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த ஆறு கிரக சேர்க்கை என்பது விரயஸ்தானத்தில் வருகிறது. அவர்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் விரயமாகிவிடும். மேலும் அவர்களுடைய கண்களுக்கு கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதாவது மேஷராசி பிறந்தவர்களுடைய கண்களுக்கு கோளாறுகள். பொதுவாக இந்த ஆறு கிரக சேர்க்கை என்பது பொதுவாக ஆறு கிரக சேர்க்கை என்பது மீனராசியில வருகிறது. மீனராசி என்பது காலபுருஷ தத்துவத்திற்கு பன்னிரெண்டாம் இடம். பன்னிரெண்டாம் என்பது இடது கண் என்று கூறுவார்கள். இடது கண், பாதம், இந்த இரண்டும் மீனராசிக்கு வருகிறது. ஆகவே பொதுவாக பொதுமக்களுக்கு கண்களிலும் பாதங்களிலும் பிரச்சனைகள் வரும். அதுவும் மேஷராசியில பிறந்தவர்கள் இந்த பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அவர்கள் ஆரோக்கியத்தில் மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தொழில்துறையிலே புதிய முயற்சிகளை செய்யும் போதும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முக்கியமாக கடன் கொடுப்பதை தவிர்த்து விடுவது நல்லது. கடன் வாங்கி பெரிய அளவில் தொழில் செய்வதையும் சிறிது தவிர்த்து விடுவது நல்லது. மற்றபடி பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு அத்தனை கிரகங்களும் லாபஸ்தானத்தில் வருகிறது. ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடி கொண்டாட்டம் என்பது போல பிரச்சனைகள் நிறைய இருக்கும்போது அந்த பிரச்சனை லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு ராசியாக அந்த ரிஷப ராசி இருக்கிறது. ஆகவே ரிஷப ராசியிலே பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக பூமி லாபம் இருக்கிறது. புதிய வர்த்தகத்துல லாபங்கள் இருக்கிறது. எந்த கா வர்த்தகம் செய்தாலும் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் லாபம் இருக்கிறது. உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு கிடைக்கும். அலைச்சல் மிக அதிகமாக இருந்தாலும் நிச்சயமாக முன்னேற்றம் இருக்கும். மற்றபடி பெரிய தோஷங்கள் எதுவுமே இந்த ரிஷப ராசிக்கு வராது. அடுத்து மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு பத்தாம் இடத்தில் அத்தனை கிரகங்களும் சேர்கிறது. ஆகவே தொழில்துறையில நிறைய குழப்பங்கள் இருக்கும். சிலர் இடமாற்றங்கள் செய்து கொள்ளலாமா என்ற சூழ்நிலைகள் உருவாகும். இடமாற்றம் செய்து கொள்ளலாம், ஆனால் இன்னொரு வேலை கிடைக்கின்ற வரை இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. அது முக்கியமாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து வேலை செய்யும் இடத்துல எவ்வளவு வேலைப்பளு இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் வேலை செய்தால் எதிர்காலத்தில் அவங்களுக்கு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கடகராசியில பிறந்தவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அத்தனை கிரகங்களும் சேர்கிறது. லாபஸ்தானத்தில் குருவான் இருக்கிறார். தெய்வ அருள் இருக்கிறது. தெய்வ அருளின் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். கடந்த இரண்டரை வருடங்களாக கடகராசியிலே பிறந்தவர்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல தீர்வு இந்த பெயர்ச்சியின் மூலமாக அவர்கள் கிடைக்கும். இந்த ஆறு கிரக சேர்க்கையும் அவர்களுக்கு நல்லபடியாக இருக்கிறது. மற்றபடி குழந்தைகளுக்கும் முன்னேற்றம், திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். மேலும் இந்த ஆறு கிரக சேர்க்கையின் மூலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது கடகராசிக்கு நல்லபடியாக இருக்கிறது. அடுத்து சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு அவசியமாக எட்டாம் இடத்தில் இந்த ஆறு கிரக சேர்க்கை இருப்பதால் ஆரோக்கியத்தில் மிக மிக அக்கறை தேவை. முக்கியமாக கால்களை வீக்கம். மேலும் எட்டாம் இடம் என்பது பொதுவாக நெஞ்சிலே அடைப்பு, அதாவது இருதயத்தில் அடைப்புகள் வர வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பாராமல் இரத்த ஓட்டத்தில் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. அதுவும் முக்கியமாக சிம்மராசியிலே பிறந்த அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் சிம்மம் என்பது அரசு என்று கூறுவார்கள். அரசுக்கு எட்டாம் இடத்திலே கிரகங்கள் சேர்கிறது. ஆகவே சிம்ம ராசியிலே பிறந்த அரசியல்வாதிகளுக்கு சிரமங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், மிக அதிகமாக இருக்கும். அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்கள் ஏதாவது ஹோமங்கள், அதாவது ஆயுஷ ஹோமம், மிருத்யுஞ்ச ஹோமம், தன்வந்திரி ஹோமம், சுதர்சன ஹோமம் ஆகிய ஹோமங்கள் செய்து சிறிது பாதுகாத்துக் கொள்ளலாம்.
அடுத்து கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த ஏழு கிரக ஆறு கிரக சேர்க்கை ஏழாம் இடத்துல வருகிறது. கணவன் மனைவிக்குள் சிறு கருத்து வேற்றுமைகள் வந்தாலும் பெரிய பிரச்சனை வராது. அவர்களுக்கு திருஷ்டி அதிகமாக இருக்கும். கன்னிராசியிலே பிறந்தவர்கள் அவர்களுடைய செயல்பாடுகள் முன்னேற்றங்களை வெளியிலே சொல்லக்கூடாது. அவ்வாறு கூறினால் அதிலே தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வேலை செய்யும் இடத்தில் அதிகமான வேலைப்பளு இருக்கும். கவலைப்படாமல் வேலை செய்யுங்கள். எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். அடுத்து மகர ராசிக்கும் அடுத்து துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு துலாத்துக்கு ஆறாம் இடத்துல கிரகங்கள். ஆகவே தொழில்துறையில போட்டிகள் மிக மிக அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்திலும் சிறு குறைபாடுகள் ஏற்படும். டஸ்ட் அலர்ஜி, அதாவது குப்பை அவர்களுக்கு ஒவ்வாமையாக இருக்கும். ஆகவே டஸ்ட் அலர்ஜி ஏற்படும். அதிகமான குப்பைகள் உள்ள இடத்துல போகக்கூடாது. வெளியிடங்களை சாப்பிடுவதை தவிர்த்து விட வேண்டும். மேலும் ஆறாம் இடம் ஜலராசியாக இருந்து அங்கே ஆறு கிரக சேர்க்கை இருப்பதனால் துளாராசியிலே பிறந்தவர்கள் தண்ணீரிலே விளையாடுவது ஆபத்து. ஆகவே அதிகமான தண்ணீர் இருக்கிற இடத்துல நீங்கள் சாதனை சாகசம் செய்கிறேன் என்று கிளம்பக்கூடாது. அதிலெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே எட்டாம் இடத்துல குரு பகவான் இருப்பது அவர்களுக்கு வயிற்றில் நோய் வர வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக அஜீரண கோளாறுகள் ஏற்படும். ஆகவே அஜீரணமாகக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. அடுத்து விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசி குருடைய பார்வை ஐந்தாம் இடத்திலே அந்த கிரகங்களும் சேர்க்கை இருக்கிறது. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அச்ச அக்கறை தேவை. விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு அலைச்சல், இந்த ஆறு கிரக சேர்க்கையின் மூலமாக அலைச்சல் மிக அதிகமாக இருக்கும். விருச்சிக ராசியிலே பிறந்த பெண்கள் ஒருவேளை கருவுற்றால் அவர்கள் பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. வீட்டிலேயே இருக்க வேண்டும். வெளியிடங்களுக்கு பிரயாணம் செய்வதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். அவ்வாறு பிரயாணம் செய்தால் கரு களைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள் சில காலம் முக்கியமாக ஒரு ஒன்னரை ஒன்னே கால் வருடங்களுக்கு பேசாமல் இருப்பதே நல்லது. அதன் பிறகு பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி பேசலாம். இப்பொழுது பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த ஆறு கிரக சேர்க்கையின் மூலமாக நான்காம் இடத்தில் அத்தனை கிரகங்களும் சேர்கின்றன. ஆகவே தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு அலைச்சல் மிக அதிகமாக இருக்கும். சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் நல்ல மாற்றங்களாகவே அமையும். நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆனால் பெரிய தோஷங்கள் பெரிய பிரச்சனைகள் வராது. பொதுவாக நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் ஆறு கிரக சேர்ப்பது சுக குறைவு. அதுவும் முக்கியமாக உங்களை விட உங்கள் தாயாருக்கு அதிகமான சுக குறைவுகள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. தாயாருக்கு, அதாவது உங்கள் தாயாருக்கு சிறு உடல் பாதை என்றாலும் உடனடியாக மருத்துவரிடம் காண்பித்து சரி செய்து கொள்ள வேண்டும். அவருடைய ஜாதகத்துல ஏதாவது, அதாவது தாயாரின் ஜாதகத்துல ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அவர்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிகமாகி சிலருக்கு பெரிய அளவில் தோஷம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி தொழில்துறையில அலைச்சல் இருந்தாலும் வளர்ச்சியும் கூடவே இருக்கும். மற்றவர்களை நம்பி இறங்கக்கூடாது.
அடுத்து மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த ஆறு கிரக சேர்ப்பிலிருந்து மூன்றாம் இடத்திலே வருகிறது. மனக்குழப்பத்தை அடைவார்கள். அவர்கள் கூட அதிகமான ஜலங்கள் இருக்கின்ற இடங்களிலே செல்லாமல் இருப்பது நல்லது. தெய்வ பலம் இருக்கிறது. தெய்வ பலத்தின் மூலமாக எல்லா பிரச்சனைகளும் அவர்கள் விடுபடுவார்கள். தொழில்துறையிலே பழைய பாக்கிகள் வசூலாகும். அரியர்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருப்பது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாட்டில் இருப்பவர்கள் நம்முடைய இந்தியாவுக்கு திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகவே ஷிஃப்டிங் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது. இளைய சகோதரனுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. இளைய சகோதரனுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். சகோதர சகோதரிகளுக்கு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். இருந்தாலும் குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பதனால் தெய்வ பலத்தினால் எல்லா பிரச்சனைகளும் மீண்டு வருவீர்கள், நன்மைகளை பெறுவீர்கள். கும்பராசியிலே பிறந்தவர்கள் தனஸ்தானத்தில் ஆறு கிரக சேர்க்கை. ஆகவே அவர்களுக்கு தனம் சேரும், செல்வம் சேரும், முன்னேற்றம் இருக்கும். எல்லா வகையிலும் அவர்களுக்கு தனம் சேரும், பெரிய பிரச்சனை இருக்காது. நண்பர்கள் உறவினர்களால் சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதை எளிதில் சமாளித்து விடுவீர்கள். மேலும் ஏழாம் இடத்திற்கு சூரியன் இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் உங்களுடைய இந்த ஜாதகம் கும்பராசியாக இருந்தால் உங்கள் கணவருடைய ஆரோக்கியத்திலும், கும்பராசி ஆண்களுக்கு இருந்தால் உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்திலும் மிகுந்த அக்கறை தேவை. ஆக உங்கள் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. மற்றபடி பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மீன ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த ஆறு கிரக சேர்க்கை உங்கள் ராசியிலேயே வருகிறது. ஆரோக்கியத்தில் மிகுந்த மிக அக்கறை தேவை. முக்கியமாக ஹிருதய கோளாறுகள், தூக்கமின்மை, முதுகு வலி, மூட்டு வலிகள் ஆகிய வர வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் ஆரோக்கியத்தில் மிக மிக அக்கறையாக இருக்க வேண்டும். மீனராசியிலே பிறந்தவர்கள் இந்த ஆறு கிரக சேர்க்கையின் மூலமாக வரக்கூடிய மே மாதம் பதினான்கு பதினான்காம் தேதி வரை, அதாவது இருபத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அவர்கள் தூரதேச பிரயாணங்களை செய்யக்கூடாது. முக்கியமாக இரவு நேரத்திலே செல்ஃப் டிரைவிங் செய்து அவர்கள் கார் ஓட்டுவதை தவிர்க்கப்பட வேண்டும். மேலும் சாகசங்கள் நடைபெறுகின்ற இடங்களிலே செல்வதை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக பனிப்பாறைகள் அதிகமாக இருக்கின்ற இடத்திலும் அதிகமான தண்ணீர் இருக்கின்ற இடத்திலையும் நீங்கள் படகு சவாரி செய்தால் சாகசமான வேலைகளை செய்வதையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். தண்ணீர் குடிப்பதிலே மிகவும் அக்கறை தேவை. வெளியிடங்களிலே இருக்கின்ற தண்ணீரை குடிப்பது தவிர்க்க வேண்டும். நீங்கள் வீட்டிலிருந்தே தண்ணீரை கொண்டு போய் நீங்கள் தண்ணீரை குடித்தால் பெரிய தோஷம் ஏற்படுத்தாது. ஆனால் வெளியிடங்களிலே சுகாதாரம் இல்லாத இடங்களிலே உணவு அருந்துவது, சுகாதாரம் இல்லாத இடங்களிலே நீங்கள் தண்ணீர் குடிப்பதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். இவ்வாறு ஜாக்கிரதையாக இருந்தால் இந்த ஆறு கிரக சேர்க்கை யாருக்கும் எதுவும் செய்யாமல் நன்மைகள் செய்ய முடியும். நான் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அடுத்து இந்த ஆறு கிரக சேர்க்கையின் மூலமாக பரிகாரம் என்னவென்று கேட்டால், இந்த ஆறு கிரக சேர்க்கையின் மூலமாக மேசராசிலே பிறந்தவர்கள் ஒரு முறை பழனி சென்று பிரார்த்தனை செய்துவிட்டு வந்தால் மிகவும் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதன் மூலமாக செலவினங்கள் குறையும். மேலும் ஒரு முறை ஒரு செவ்வாய்க்கிழமை பழனியும் ஒரு சனிக்கிழமை நாமக்கல் ஆஞ்சநேயரையும் தரிசனம் செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. பழனி கண்டிப்பாக ஒரு முறை செல்ல வேண்டும். நீங்கள் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் உங்களுக்கு தூரமாக இருந்தால் உங்கள் அருகிலே இருக்கின்ற பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டால் போதுமானது. முடிந்தால் ஒரு முறை திருநள்ளாறு சென்று விட்டு வருவதும் சிறப்பானது. உங்கள் வீட்டிலேயே நீங்கள் ஹோமங்கள், அதாவது ஆயுஷ் ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம் போன்றவை செய்வதும் மிகவும் சிறப்பானது. மற்றபடி பெரிய பிரச்சனை வராது. ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த ஆறு கிரக சேர்க்கை நன்மை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. மேலும் அதிகமான நன்மையை பெறுவதற்காக ஒரு வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரங்கத்திலே இருக்கின்ற பெருமாளையும் தாயாரையும், அதன் பிறகு ஸ்ரீரங்கத்திலே இருக்கின்ற சிங்கப்பெருமாள் கோயில் என்ற ஒரு கோயில் இருக்கிறது, ஸ்ரீரங்கத்திலே இருக்கிறது. அந்த கோயிலுக்கு சென்று சிங்கப்பெருமாளையும் தரிசனம் செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக அவர்கள் இப்பொழுது இருப்பதை விட அதிகமான முன்னேற்றத்தை அடைவார்கள் என்பது உறுதி. மிதுன ராசியிலே பிறந்தவர்கள் தொழில்துறையிலே சில பிரச்சனைகள் ஏற்படும் என்று கூறியிருந்தேன். அதிகமான வேலைப்பளு ஏற்படும் என்று கூறியிருந்தேன். அதற்கு பரிகாரமாக அவசியம் ஒரு முறை ஆஞ்சநேயருக்கு ஒரு சனிக்கிழமை என்று அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக சிறப்பை அடைய முடியும். கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு அஷ்டம சனி முடிகிறது. ஆகவே அவர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்கள் லாபஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கிறார். மேலும் அதிக லாபம் பெறுவதற்காக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருக்கு ஒரு வியாழக்கிழமை என்று வஸ்திர தானம், அதாவது வேஷ்டி சேலை தானம் கொடுத்தால் மேலும் இந்த ஆறு கிரக சேர்க்கை உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த ஆறு கிரக சேர்க்கை என்பது உங்கள் ராசிநாதனும் எட்டாம் இடத்திலே இருக்கிறார். எட்டாம் இடத்தில் ஆறு கிரக சேர்க்கை இருக்கிறது. அவசியம் சிம்ம ராசியிலே பிறந்தவர்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலே ஆயுஷ்ய மிருத்யுஞ்சய தன்வந்திரி ஹோமம் மற்றும் சுதர்சன ஹோமம் செய்து கொள்வது நல்லது. அது செய்ய முடியாதவர்கள் உங்களுடைய குலதெய்வத்திற்கோ அல்லது ஆஞ்சநேயருக்கோ உங்களுக்கு எடைக்கு எடை பச்சரிசி வெல்லம் ஆகியவற்றை கொடுக்க வேண்டும். இந்த பரிகாரத்தின் மூலமாக சிம்மராசி பிறந்தவர்கள் பிரச்சனைகள் இல்லாமல் ஓரளவு நன்மைகளை பெற முடியும். தோஷங்கள் விலகும். கன்னிராசியிலே பிறந்தவர்கள் திருஷ்டி விலக வேண்டும் என்பதற்காக மூன்று மாதங்கள் ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் முதல் அல்லது மூன்றாவது சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயருக்கு ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் கொடுத்து துளசி மாலை அல்லது வெற்றிலை மாலை சாற்றிவிட்டு வர வேண்டும். இதன் மூலமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். துலா ராசியிலே பிறந்தவர்கள் அவசியம் ஒரு வியாழக்கிழமை திருச்செந்தூரும் ஒரு வெள்ளிக்கிழமையும் ஸ்ரீரங்கமும் சென்று தரிசனம் செய்துவிட்டு வந்தால் மிகவும் சிறப்பானது. அவ்வாறு செய்துவிட்டு வந்தால் பிரச்சனைகள்லாம் நீங்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் சுமைகள் தீரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை என்று பழனி சென்றுவிட்டு வந்தால் உங்களுடைய தோஷங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வ புண்ணியத்தில் இருந்த பிரச்சனைகளும் ஓரளவு குறையும். ஒரு செவ்வாய்க்கிழமை பழனியும் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலே அருகில் இருக்கின்ற வராக பெருமாள் இருக்கின்ற கோயிலுக்கும் சென்றுவிட்டு வர வேண்டும். வராக பெருமாளுக்கு மூன்று கோயில்கள் பிரதானமானது. ஒன்று ஸ்ரீமுஷ்ணம், விருத்தாச்சலம் அருகிலே இருக்கின்ற ஸ்ரீமுஷ்ணம், அடுத்து சென்னைக்கு அருகிலே இருக்கின்ற திருவிட திருவடந்தை, அதன் பிறகு திருமலை திருப்பதியிலே இருக்கின்ற வராக பெருமாள் கோயில். இந்த மூன்று கோயில்கள் ஏதாவது ஒரு கோயில் சென்று விட்டு வருவதும் மிகவும் சிறப்பானது. உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் சென்று விட்டு வர வேண்டும். ஒரு செவ்வாய்க்கிழமை பழனி சென்றுட்டு வரலாம். இல்லாவிட்டால் பழனி செல்ல முடியாவிட்டால் ஒரு செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு அபிஷேகம் செய்யலாம். அதன் மூலமாக விருச்சிக ராசி பிறந்தவர்கள் நன்மைகளை அடைவார்கள். தனுசு ராசியிலே பிறந்தவர்கள், உங்கள் ராசிநாதன் குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே குரு ஸ்தலங்களான ஒன்று ஆலங்குடி அல்லது திட்டை அல்லது திருச்செந்தூர், இந்த மூன்று ஸ்தலங்களை ஒரு ஸ்தலங்களுக்கு சென்றுட்டு வந்தால் போதுமானது. உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற சிவன் கோயிலில் இருக்கின்ற குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் சென்று நெய்விளக்கு வைத்து ஒரு பதினாறு வாரங்கள் வழிபாடு செய்துவிட்டால் போதுமானது. மற்றபடி பெரிய தோஷங்கள் குறைகள் எதுவும் ஏற்படுத்தாது. மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு அவர்கள் மேலும் சிறப்பை அடைவதற்காக, வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்காக சனிக்கிழமை என்று, அதாவது ஏதாவது ஒரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்துவிட்டு வாருங்கள். உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு வியாழக்கிழமை என்று அல்லது வெள்ளிக்கிழமை என்று சென்று விட்டு வாருங்கள், நன்மைகளை பெறுவீர்கள். கும்பராசியில் பிறந்தவர்கள் மேலும் அதிக நன்மை பெறுவதற்காக உங்கள் ராசிநாதன் சனி பகவானாக இருக்கிறார். அவர் இரண்டாம் இடத்திலே இருக்கிறார். பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். மேலும் ஒரு சனிக்கிழமை என்று ச ஒரு சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு எட்டு தீபம் வைக்க வேண்டும். மேலும் ஆஞ்சநேயருக்கு ஒரு முறை அபிஷேகம் செய்து அன்றைய தினம் வருகின்ற பக்தர்களுக்கு தேங்காய் சாதம் அல்லது புளி சாதம் கொடுக்கலாம். அதன் மூலமாக வெற்றியை பெறுவீர்கள். மேலும் அதிகமான தனவரவும் உங்களுக்கு காத்திருக்கிறது. தொழில்துறையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு அவசியம் ஒரு முறை ஆயுஷ் ஹோமம், மிருத்யுஞ்சயம், தன்வந்திரி ஹோமம் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் செய்வது நல்லது. மேலும் அந்த ஆறு கிரக சேர்க்கையின் போது வீடு சுத்தமாக கழுவி வீட்டை சுத்தமாக கழுவி வைத்து அதன் பிறகு அந்த சனிக்கிழமை அன்று, அதாவது இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்களை வீட்டிலேயே பாராயணம் செய்யலாம் அல்லது காயத்ரி ஜபம் செய்வது மிகவும் சிறப்பானது. அவ்வாறு செய்தால் நிச்சயமாக ஒளிமயமான எதிர்காலம் மீனராசியிலே பிறந்தவர்களுக்கும் கிடைக்கும். இந்த பரிகாரங்கள் எல்லாம் செய்து நிச்சயமாக எல்லா விதத்திலும் நன்மைகளை பெற்று சந்தோஷமாக வாழ்வீர்கள், யோகத்துடன் வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்து இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் உங்களை சார்ந்த எல்லா குரூப்பிலும் இதை நீங்கள் போட வேண்டும். இதன் மூலமாக அனைவரும் பயன்பெற்று எதிர்காலம் சிறப்பாக அமைந்து எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இனிமேல் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்க வேண்டும். இவ்வாறாக ஆறு கிரக சேர்க்கையை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.